ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபாய் பிச்ச காசு பாருக்கு என்ன ஆசைன்னா பத்து பவுண்ட்ல ஆயிரம் ரூபாய்க்கு நகை கொடுத்தா தான் ஆயிரம் ரூபாய் மதிப்பேங்க ஒரு விஷயம் சொல்லட்டுமா உங்க பேர் என்ன மாலதி மாலதி அம்மாவுக்கு ஆயிரம் ரூபாய் வருதா ஒரு நிமிஷம் வருதா மாசத்துக்கு ஆயிரம் ரூபா வருஷத்துக்கு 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 நீங்க என்ன வேலைக்கு போறீங்க என்ன வேலைக்கு போறீங்க மாசம் எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க ஒரு நாளைக்கு முன்னூறு ரூபா சம்பாதிக்கிறாங்க ஒரு நாளைக்கு முன்னூறு ரூபா முப்பது நாளைக்கு எவ்வளவு ஒன்பதாயிரம் ரூபாய் ஒன்பதாயிரம் ரூபாய் நீங்க சம்பாதிக்கிறீங்க இல்லையா ஆமா தானே ஏன்னா ஆயிரம் ரூபாயில வந்து ஸ்லாப் இருக்கு இவ்வளவுதான் வருமானம் இருக்கணும்னு நீங்க தான் சொல்றீங்க ஒன்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன் நாளைக்கு நிப்பாட்டினா என்னைய கேட்கக்கூடாது அவங்க சொல்றாங்க நான் ஒன்பதாயிரம் ரூபாய் இவங்களே ஒன்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்கன்னா அவங்க வீட்டுக்காரர் எவ்வளவு சம்பாதிப்பாரு சரி வேற இவங்க என்ன சொல்றாங்க ஆயிரம் ரூபாயை வச்சு நான் என்ன பண்ணிட முடியும்னு கேட்கிறாங்க மாதம் ஒன்பதாயிரம் சம்பாதிக்கிறீங்க இங்க எவ்வளவு பேர் ஒன்பதாயிரம் 9000 சம்பாதிக்கிறோம் சத்தம்மா அந்த 1000 ரூபாய் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கா கையை தூக்கி சொல்லுங்க அந்த 1000 ரூபாய் பயனுள்ளதா இருக்கா இந்த பார்மா இவ்வளவு பேருக்கு பயனுள்ளதா இருக்கா உனக்கு தான் பயனுள்ளதா இல்ல ரேஷன் கார்டு இருக்கா ரேஷன் கார்டு இருக்கா அரிசி வாங்குறீங்களா அரிசிக்கு காசு வாங்குறாங்களா இல்லன்னா அரிசி காசு இல்ல ஆயிரம் ரூபாய் காசு எல்லாமே உங்க வீடு தேடி வருது ஆனா என்ன சொல்றாங்க அவங்க என்ன சொல்றாங்க ஆயிரம் ரூபாய் எனக்கு பத்து